ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து மே மாதம் பத்தொன்பதாம் தேதியாகிய இன்று நிகழக்கூடிய சுக்கிர பெயர்ச்சியை பற்றியும் அதனால் பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அடையக்கூடிய தாக்கங்களை பற்றியும் தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடிய ராசி மகரம் ராசி. பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய அனைத்து விதமான மாற்றங்களுக்கும் அடிப்படை காரணமாக இருக்கக்கூடியது அப்படின்னா கிரக அமைப்புகள் தாங்க. அதாவது இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் தன்னுடைய இடத்தை வந்து மாற்றி அமைச்சிக்கும். இதுதான் கிரக பெயர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். இந்த கிரக பெயர்ச்சியினுடைய அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகமுமே தனித்துவத்தை வந்து பெற்றிருக்கு. அந்த வகையில் நவ கிரகங்களில் ரொம்பவே மங்களகரமான கிரகம் அப்படின்னா அது சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அழகு, ஆடம்பரம், காதல், வசீகரத்தன்மை, அன்பு, செழிப்பு போன்றவற்றுக்கெல்லாம் காரணியாக இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் ஒருவருடைய ராசியில அதுவும் லக்கணத்தில் அமர்ந்திருந்தார் அப்படின்னா அவங்க பார்ப்பதற்கு அழகாகவும் வசீகரத்தன்மையோடும் காணப்படுவாங்க. இப்படிப்பட்ட சுக்கிர கிரகம் தன்னுடைய சொந்த ராசியான ரிஷப ராசியில பல ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது தன்னுடைய சஞ்சாரத்தை வந்து நிகழ்த்த இருக்காரு. இப்படி தன்னுடைய சொந்த வீட்டில் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலத்துல மகரம் ராசி அன்பர்கள் ரொம்பவே அற்புதமான மாற்றங்களை எல்லாம் பார்க்க போறாங்க. அதாவது இவர் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே பத்தொன்பது அன்னைக்கு இரவு எட்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடத்திற்கு சரியாக வந்து பெயர்ச்சியாக போறாரு. இவருடைய பெயர்ச்சி பல ராசிகளிலும் தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பிட்டு மகர ராசி நேயர்கள் என்னென்ன மாற்றங்களை எல்லாம் அடைய போறாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது மற்றும் பத்தாவது வீடுகளை வந்து ஆளக்கூடியவர். அப்படிப்பட்ட சந்திரனுடைய அடையாளத்தோடு தொடர்புடைய இவர் ஐந்தாவது வீட்டில் தன்னை வந்து நிலைநிறுத்த போறாருங்க. இதனால் நீங்கள் வேலை தொடர்பான விழிப்புணர்வு உங்களுக்கு அதிகமாகவே காணப்படும். மேலும் சாதகமான நிறைய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பயணத்தை வந்து அதிகரிக்கிறதுக்கும் இது எல்லாமே வழிவகுத்து கொடுக்கும். தொழில் ரீதியாக மகரம் ராசி அன்பர்களே, உங்களுடைய தொழில் தொடர்பான நீண்ட தூர பயணங்களில் நீங்கள் ஈடுபடுவதற்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதாவது இது உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சொல்லப்போனால் நிறைய நன்மைகளை வந்து நீங்கள் வந்து அடைய போகிறீங்க. மேலும் உங்களுடைய வணிகத்தில் நீங்கள் செயல்பாட்டில் நீங்கள் கண்டிப்பாக கட்டுப்பாட்டோடு இருந்தீங்க அப்படின்னா புதிய புதிய வணிக முறைகளுக்கான சாத்தியக்கூறுகளும் அதன் மூலமாக நல்ல ஒரு லாபத்தையும் இந்த டைமில் வந்து நீங்கள் அடைவீங்க. நிதி ரீதியாக பார்த்தீங்கன்னா அதிக அளவு ஆதாயங்கள் ஏற்படுறதுக்கு உங்களுக்கு சான்ஸ் இருக்குங்க. ஒருவேளை நல்ல ஒரு அதிர்ஷ்டமானது காத்துட்ருக்கு அப்படின்னா அதனுடைய தாக்கத்தால் கூட நீங்கள் வந்து பாதிப்படையலாம். உறவுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணையை கொஞ்சம் நெருக்கத்தை வந்து நல்லிணக்கத்தையும் பேணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் நம்பிக்கை உரியதாகவும் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மகரம் ராசி என்பர்களே, பயணத்தின் பொழுது மட்டும் நீங்கள் வலுவான வாழ்க்கையை வந்து அனுபவிக்கலாம். சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் மகரம் ராசி நேயர்களுக்கு இந்த டைம் ரொம்பவே சாதகமான டைமாகவும் இருக்குங்க. அதாவது இந்த நேரத்தில் ஒரு ஏதாவது தொழில் தொடர்பான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதன் மூலமாக மிகப்பெரிய ஆதாயத்தை வந்து அடைவீங்க.
மேலும் நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகள் கூட எளிதாக முடிவடைவதற்கு வாய்ப்பு இருக்குது. எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு இது வரைக்கும் பெண்டிங்கில் இருந்துட்டுருக்கு அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு முடிவடையும். தனிமையில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கூட ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வாழ்க்கையாக இந்த டைம் இருக்குங்க. அதாவது எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, அது நிதி ரீதியாக இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் தான் அது காணப்படும். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய சுவாரஸ்யமான பலன்களை எல்லாத்தையுமே தான் மகரம் ராசி என்பர்கள் இந்த டைமில் வந்து அடைய போகிறாங்க. அந்த பலன்கள் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத வரிசையாக நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் மகரம் ராசி நேயராக இருக்கீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயரில் யாருடைய குடும்பத்திலலாம் மகர ராசியை உடையவங்க இருக்காங்களோ மறக்காமல் அதையும் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத நிச்சயமாக யாராலையுமே வந்து யூகிக்க முடியாது. அப்படிப்பட்ட விஷயங்களை கூட நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்னா அது ஜோதிடத்தால் மட்டும்தாங்க முடியும். அந்த வகையில் ஜோதிடம் நமக்கு ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வகையில் யாரெல்லாம் ஜோதிடமானது ரொம்பவே முக்கியமானது, பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது, நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை ஓரளவுக்கு நம்மளால் தோராயமாக வந்து கணக்கீடு செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ மறக்காமல் அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் யாருக்கெல்லாம் தொடர்ந்து ஜோதிடம் பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்கோ அவங்கெல்லாம் மறக்காமல் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் மகரம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் உங்களுடைய உறவை வந்து வலுப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக அது முடியுங்க. அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய அன்பையும் ஆதரவையும் இந்த டைமில் வந்து நீங்கள் அனுபவிப்பீங்க. இது வரைக்குமே அவங்களுடைய அன்பு, ஆதரவு போன்றவையெல்லாம் கிடைக்காம நீங்கள் சிரமப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் அது எல்லாமே வந்து தீர்ந்து போகும். நிச்சயமாக நீங்கள் இந்த டைமில் சேர்ந்துருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க, பல காலமாக சந்ததி விருத்தி இல்லாமல் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே இந்த டைம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக புத்திரபாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ரிஷபராசியில் சுக்கிர பகவானுடைய இந்த சஞ்சாரம் உங்களுக்கு ரொம்பவே சாதகமான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. மேலும் நீங்கள் ஒரு மாணவராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கல்வியினுடைய தேடலில் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். கண்டிப்பாக இந்த டைமில் உயர்கல்விக்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா மகரம் ராசி அன்பர்களே உங்களுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். மேலும் இது போன்ற வாய்ப்புகளை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு அற்புதமான சுக்கிர பகவானுடைய பயிற்சி நிறைய மாற்றங்களை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன விஷயங்களெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுக்கிர பகவான் ஐந்து மற்றும் பத்தாவது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். அதாவது ஐந்து மற்றும் பத்தாவது வீடு அப்படிங்கும் போது அன்பு, குழந்தைகள், தொழில் மற்றும் இது போன்ற விஷயங்களை எல்லாம் காரணியாக குறிக்கக்கூடியது. அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் இந்த டைம் ரிஷபராசியில் சஞ்சரிப்பதால் அன்பு மற்றும் குழந்தைகளால் சாதகமான பலன்கள் எல்லாம் ஏற்படுத்தும். மேலும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மேம்படுத்தணும் அப்படின்னா அதற்கான சிறப்பான வாய்ப்புகள் எல்லாம் இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும்.
மேலும் இந்த டைமில் சாதகமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. வாழ்க்கையை நீங்கள் மேம்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா சிறந்த வாய்ப்புகள் எல்லாம் இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மகரம் ராசி என்பவர்கள் சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. மேலும் உங்களுடைய வாய்ப்பை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தணுங்க. ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதியாக சுக்கிர பகவான் இந்த டைமில் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய தொழில் வேலையில் நீங்கள் திருப்தியை வந்து அடைவீங்க. தொழில் முனைவோராக இருக்கக்கூடியவங்களுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சுயமாக நீங்கள் தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த டைமில் நீங்கள் ஆரம்பிங்க. அதில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமானது காத்துட்ருக்கு. மேலும் மகர ராசியை உடையவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் ஒரு சில விஷயங்களை மட்டும்தாங்க பொறுமையாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பராக இருக்குது. வெளிநாட்டுக்கான திட்டங்கள் எல்லாம் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே இணைந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த டைமில் சுதந்திரமாக நீங்கள் ஒரு தொழில் செய்யக்கூடியவராக இருக்கீங்க அப்படின்னா சரியான முடிவுகளை எடுக்கக்கூடிய திறன் அப்படிங்கிறது இந்த டைமில் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அது உங்களுடைய தொழில்முறை முயற்சிகளை எல்லாம் அதிகப்படுத்தி கொடுக்கும். மேலும் பண விஷயங்களில் அதிக அளவு உற்பத்தி செய்யக்கூடிய யூகங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நல்ல வருமானத்தையும் நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. மேலும் இந்த டைமில் பயணத்தின் பொழுது மட்டும் உங்களுடைய பங்குதாரர் இல்லைன்னா மனைவி போன்றவங்களோட ரொம்பவே மகிழ்ச்சியாகவும் நீங்கள் ட்ராவல் பண்ணுவீங்க. இன்னும் திருமணம் ஆகலை அப்படின்னா கூட இந்த டைமில் திருமணத்திற்கு உறுதியாவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. மேலும் உங்களுடைய திருமண வாழ்க்கையில் உங்களுடைய மனைவியோட மற்றும் உங்களுடைய உணர்வுகளை எல்லாம் வெளிப்படுத்த புதிய புதிய நல்ல வழிகள் எல்லாம் கிடைக்கும். இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அரசியல் மற்றும் அரசாங்க துறையில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய மகரம் ராசி அன்பர்களை இந்த டைமில் நீங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. அரசாங்க ரீதியாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே அது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக முடியும். நீதிமன்ற வழக்குகள் கூட பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னாலுமே அது உங்களுக்கு சாதகமான விஷயமாவே அடையுங்க. அதாவது முடிவுகள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். அதனால் அதை பற்றியெல்லாம் நீங்கள் இந்த டைமில் கவலையே பட தேவையில்லை. மே மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று நிகழக்கூடிய சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமான மாற்றங்களை எல்லாம் மகர ராசி நேயர்களை உங்களுக்கு வந்து வாரி வழங்கப் போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஆரோக்கியம் ரீதியாக ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்தாலுமே கூட இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சூரிய பகவான் எப்படி முப்பது நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய இடத்தை மாற்றி அமைக்கிறாரோ அதே போல் சுக்கிர பகவானும் முப்பது நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய இடத்தை வந்து மாற்றி அமைத்து பாருங்க. அதாவது மாதத்திற்கு ஒரு முறை தன்னுடைய இடத்தை வந்து மாற்றிப்பார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மே மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் ரிஷபராசியில தான் வந்து சஞ்சரிக்க போகிறாரு. இப்படிப்பட்ட இந்த முப்பது நாட்களுமே மகர ராசி நேயர்களே உங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது. கரெக்டாக இந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னதான் உங்களுக்கு கிரக அமைப்புகள் எல்லாம் சாதகமான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுத்தாலுமே கூட ஒரு சில நேரங்களில் வந்து கிரகங்கள் வந்து சரியாக அமராமல் போயிருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு சில பிரச்சனைகளை வந்து சந்திக்க நேரிடும். அந்த வகையில் மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில், அதாவது சுக்கிர பயிற்சி அடையக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு சூப்பராக இருக்கணும் அப்படின்னா ஒரு எளிமையான பரிகாரமும் இருக்குங்க. அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்துட்டீங்க அப்படின்னா இந்த முப்பது நாட்களும் உங்களுக்கு ரொம்பவே வெற்றிகரமாகவே நடக்கும். அதாவது சனிக்கிழமைகளில் கால பைரவருக்கு நீங்கள் யாகம் நடத்திட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பரான பலன்கள் எல்லாம் கிடைக்குங்க. மேலும் இந்த மாதம் கால பைரவரை வழிபாடு செய்வதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னா தவறாமல் வந்து பயன்படுத்திக்கோங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் மகரம் ராசி நேயர்கள் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த முப்பது நாட்களும் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் சந்திக்க போறீங்க அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது நம்மளுடைய சேனலில் இருக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்காம இருக்கீங்கன்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.